நான் கடலுக்கு அடியில் 40,000 அடிக்கு ஆழத்தில் எப்படி நீங்கள் ஆக்டோபஸ் உயிரினம், ஸ்லித்தர் உயிரினம் அந்த மலைக்குள்ளார வாழுது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். முதன் முதல்ல அமீபாங்கிற உயிரினமும் ஸ்லித்தருங்கிற உயிரினமும் சேர்ந்து தான் இனப்பெருக்கம் செஞ்சு இந்த உலகத்தில் உயிரினங்கள் தோன்றதாக அறிவியல் உண்மை. இது வந்து யாராலும் மறுக்க முடியாத அறிவியல் உண்மை. இது வந்து பின்னால் இந்த ஸ்லித்தருங்கிற உயிரினம் மண்ணுக்குள்ளாரே வாழக்கூடிய ஒரு உயிரினம். மண்ணுக்கு மேலேயும் வாழும், மண்ணுக்கு உள்ளேயும் வாழும். அது மாதிரியான உயிரினம் தான் இந்த ஸ்லித்தர் உயிரினம். இந்த ஆக்டோபஸ் உயிரினம் வந்து கடலுக்கு அடியில் தான் வாழும், தண்ணீரில் தான் வாழும், கடலுக்கு அடியில் தான் வாழும். அப்படிங்கிறப்போ இந்த ஸ்லித்தருங்கிற உயிரினம் இனப்பெருக்கம் செய்வதற்காக மண்ணுக்கு அடியிலேயே ஊர்ந்து போய் அந்த ஆழ்கடல் பகுதிக்குள்ளார அந்த மலைகள் இருக்கு இல்லையா, அங்கேயே இருக்கும். இந்த ஸ்லித்தர் உயிரினம் குளிர்ச்சி பகுதியிலையும் வாழும், வெப்ப பகுதியிலையும் வாழும். இந்த ஆக்டோபஸ் உயிரினம் அதிகமாக வந்து கொஞ்சம் குளிர்ச்சி மிகுந்த ஆழ்கடல் பகுதியில் தான் வாழும். உள்ளடி போய் தான் இனப்பெருக்கம் செய்கிறாங்க.